Hi friends, welcome to Aji Durga vlogs. இன்றைக்கி வந்துட்டு சண்டே ஸ்பெஷலாக அம்மா வீட்டில் தான் இருக்கோம். மார்னிங் 6 மணிக்காகவே அம்மா போயிட்டு ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கான வீடியோ ஆட்டுக்குடல் கிரேவி எப்படி பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4-5 தடவை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கணும். நான் அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஃபைனலாக ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதை குக்கரில் போட்டு வேக வைக்கணும். அதுக்காண்டி ஒரு கைப்பிடி மல்லி இலை, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 3 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 10, 15 பல்லு பூண்டு, இது கூட 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நாங்கள் எப்போ ஆட்டுக்குடல் வாங்கினாலும் நாங்கள் வெந்ததுக்கப்புறம் சூப்பு குடிப்போம். அதனால இதெல்லாம் போட்டு அரைச்சி சேர்க்கறனால அதோட எசன்ஸ்லாம் ஃபுல்லாக இறங்கி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுட்டு 7 விசில் விட்டு எடுக்கணும். இது வெந்துட்டுருக்கும்போது சைடில் கிரேவிக்காண்டி 2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மட்டன் குழம்பு மசாலா பொடி, 1 ஸ்பூன் குருமிளகு போட்டு எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை எடுத்து வச்சுக்கணும். வெந்துருச்சு, சூப்பும் குடிச்சாச்சு. இனி கிரேவி ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கறிவேப்பிலை வெங்காயம் ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது கூட 1 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். வதக்கிட்டு அதோட கலர் மாறி வரும்போது கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி போட்டு வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, குருமிளகு பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். எங்கள் வீட்டில் யாரும் காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி மிளகாத்தூள் போடலை. உங்களுக்கு வேணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச குடலை இது கூட போட்டுட்டு மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சா மட்டன் குடல் கிரேவி ரெடி. குடல் கிரேவி நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்காண்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.